எடுத்துக்கொள்வோம். வேதத்தில் அந்த வார்த்தைகளை நாம் பார்ப்போம். கிறிஸ்தவர்களுக்கு இந்த நாட்கள் உபவாச நாட்களாக இருக்கிறது. அநேக கிறிஸ்தவர்கள் உபவாசம் பண்ணி கொண்டிருப்பதை நம்மால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடிகிறது. ஸ்தோத்திரம். முதல் வசனத்தை நாம் வாசிப்போம்.
சத்தமிட்டு கூப்பிடு.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரை போல அவர்கள் நாளேறும் என்னை தேடி என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள். நீதி நியாயங்களை என்னிடத்தில் விசாரித்து தேவனிடத்தில் சேர விரும்புகிறார்கள். நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலையெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள் என்று இங்கே ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். தேவ ஜனங்கள், கர்த்தரை தேடுகிற ஜனங்கள், தேவனுடைய நீதியும் நியாயத்தையும் செய்து வருகிற ஜனங்களுக்கு தான் இந்த வார்த்தைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உபவாசம் மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உபவாசம் பண்ணும்போது அந்த உபவாசத்தை ஏன் ஆண்டவரை நீங்க நோக்காமல் இருக்கிறீங்க, எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீங்க அறியாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து ஜனங்கள் கேட்கக்கூடியதான அளவில் அந்த வார்த்தைகள் இருக்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்களுடைய ஆசை விருப்பங்கள் எல்லாம் என்ன செய்றீங்க, செய்து கொண்டு வர்றீங்க, உங்க வேலைகள் எல்லாம் நீங்க வந்து கட்டாயமா செய்கிறீர்கள் என்று ஆண்டவர் வந்து இங்க சொல்றார். இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் பாவம் செய்கிறதாக இந்த முதல் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபத்திலே செய்கிறதான பாவம், ஆண்டவரை தேடக்கூடிய ஜனங்கள் செய்கிறதான அந்த தேடுதலே உள்ள ஒரு குறைபாடுகள், பாவம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, சத்தமிட்டு கூப்பிட அடக்கிக் கொள்ளாதே, எக்காலத்தை போல சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்தினுடைய மீறுதல்கள், அவருடைய பாவங்களை தெரிவின்னு சொல்றார். அப்போ இந்த இடத்துல அவங்க திருடுறாங்க, விபச்சாரம் பண்றாங்க, கொலை செய்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்றது இல்லை. அவங்க உபவாசிக்கிறதுலையும் ஜெபிக்கிறதுலையும் என்ன தேடுறதுலையும் அவங்க ஒரு பாவத்தை செய்கிறார்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா.
Hallelujah.
நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டஜனங்களுடைய கையில்
வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டஜனத்தையுடைய கைகளினாலே குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். இப்ப சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா உபவாசிக்கணும், உபவாசம் சொல்ற அன்னைக்கே வீட்டுக்குள்ள சண்டை வந்துடும். ஸ்தோத்திரம். பார்த்திருப்போம். உபவாசம் சொல்லி ஒரு முடிவு எடுப்பாங்க, ஃபேமிலி முக்காலேயே சண்டை போடுவாங்க. சண்டை பிசாசு உருவாக்கி உபவாசத்தையே உடைச்சு விட்டுருவான். ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நம்ம செய்தியில கேட்டோம், பரிசுத்த ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு 40 நாட்கள் உபவாசம் பண்ணினார் அப்படின்னு.
அந்த நாட்களிலே அவர் உண்ணாமலும் குடியாமலும் இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படி ஒரு கிருபை இருந்தது. உண்ணாமலும் குடியாமலும் 40 நாட்கள், ஒரு நாளே நம்மளால இருக்க முடியுமா? முடியாது. தேவகுமாரனா இருக்கிறபடியினாலே, ஆவியானவருடைய ஒத்தாசையினாலே அவராலே அது இருக்க முடிந்தது. அதுவும் வனாந்தரத்திலே, பாலைவனத்திலே அவரால் இருக்க முடிந்தது. அது ஒரு பெரிய ஒரு காரியம், பெரிய ஒரு விஷயம். வேதத்துல 40 நாட்கள் சீனாய் மலையிலே மோசே இருந்தார். அப்பொழுது தேவனோடு இருந்தார், மகிமையிலே அவர் இருந்தபடியினாலே அவரால் இந்த 40 நாட்கள் உண்ணாமல் குடியாமல் இருக்க முடிந்தது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இப்படியான நீங்க பிரச்சனைகள்லாம் பண்றீங்க, வம்புக்கு போறீங்க, துஷ்டதனம் உடையவர்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இப்படியெல்லாம் இருந்துகிட்டு அப்புறம் என்ன சொல்றீங்க, உபவாசம் சொல்லி சடங்காச்சாரமா எடுத்துக்கிட்டு வரீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. மாற்றம் இல்லை, பாவத்தோடு இருக்கிறீங்க, மீறுதலோடு இருக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நான் யாரையும் சுட்டி காட்டுறது இல்லை. இந்த இடத்துல இந்த அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு அநேகருடைய உபவாசம் அப்படிதான் இருக்கிறது. ஆண்டவர் விரும்புகிறதான உபவாசம். உபவாசம் என்றால் சாப்பிடாமல் இருப்பது என்று அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேவனோடு வாசம் பண்ணுவதுதான் உபவாசம். அல்லேலூயா. உபவாசம் என்பது தேவனோடு வாசம் பண்ணக்கூடியதுதான். இப்போ சாப்பாடு நாம் சாப்பிடாமல் தேவ சமூகத்தில் உட்காரும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்மா அந்த ஒரு நிலைப்பாட்டுக்குள் இருப்பதை நம்முடைய சரீரத்தில் என்ன செய்ய முடியும், உணர முடியும். நல்லா சாப்பிட்டுட்டு உட்கார்ந்தால் தூக்கம் வருகிறோம். நம்முடைய சிந்தனைகள் அங்குமிங்குமாக ஒரு அலைபாய்ந்து கொண்டிருக்கிறதை உணரலாம். சாப்பிடாமல் நாம் தேவனோடு வாசம் பண்ணும் பொழுது, அல்லேலூயா, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துல நான் பலமுறை பார்த்திருக்கிறேன், உபவாசிக்கும் போது அந்த ஒரு நிலைப்பாடு கிடைக்கும். ஆத்மா ஒரு கண்ட்ரோல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மனது ஒரு கண்ட்ரோல் இருக்கிறத நம்ம என்ன செய்ய முடியும், கவனிக்க முடியும். அல்லேலூயா. அப்ப இப்படி நீங்க வந்து உபவாசிக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அதான் சொல்றார் ஆண்டவர், இந்நாளிலே 4வது வசனத்துல, நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியால் இந்நாளில் உபவாசிக்கிறது போல நீங்கள் உபவாசியாதிருங்கள். இப்படி நீங்க உபவாசிக்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலை வணங்கி நாணலை போல இருட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ? இதையா உபவாசம் என்று கர்த்தருக்கு பிரியமான நாள் என்று சொல்வாய் என்று சொல்றார். இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து எஸ்தருடைய அந்த ஜெபத்தை கேட்கிறார். சாம்பலிலே அவள் வந்து உடையை மாற்றிக்கொண்டு, ராணியின் வஸ்திரத்தை மாற்றிக்கொண்டு அவள் சாம்பலிலே உட்கார்ந்து 3 நாட்கள் இரவு பகலாக தன் தோழிகளோடு உபவாசித்து தன்னுடைய ஜனங்களுக்காக ஜெபித்தாள். எந்த நாளிலே ஆமான் யூத ஜனங்களை தீர்த்து கட்ட வேண்டும், முற்றிலுமாக அவருடைய இனத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அதே நாளிலே அவனும் அவனை சேர்ந்தவர்களும் அழிந்து போனார்கள். அல்லேலூயா. அவருடைய அந்த உபவாச ஜெபம் கேட்கப்பட்டது. ஆனா ஜனங்கள் சில விஷயங்களை அப்படியே பழகி கொள்கிறார்கள். சிலரை பார்த்து என்ன செய்கிறார்கள், பழகி கொள்ளும் போது ஆண்டவர் இந்த இடத்துல சொல்ற, அதுதான் எனக்கு பிரியமான உபவாசமா இருக்குமோ?
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப ஆண்டவரே சில நேரங்கள்ல தொடர்ச்சியா ஒரே மாதிரி பண்ணுவதை ஆண்டவர் விரும்புவதில்லை. ஆண்டவரே ஒரு மாற்றத்தை என்ன செய்யறாரு? எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆகிறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு உன் ஆத்துமாவை பகிர்ந்து உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார்.
ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது. துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை உன் மாம்சமா
அல்லேலூயா. சோத அக்கிரமத்தின் கட்டுகளை உபவாச காலங்களில் நம்முடைய பாவங்கள், தேவனுக்கு விரோதமான எல்லா காரியங்களும் நம்மை விட்டு அப்புறப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அதே போல உபவாசிக்கும் நாளிலே ஸ்தோத்திரம் அந்த ஒரு ஆகாரத்தை ஒரு பிச்சைக்காரர்களுக்கோ அல்லது ஒரு ஏழைக்கோ அது பிறருக்கு அந்த நாளினுடைய அந்த சாப்பாட்டுடைய காரியங்கள் என்ன செய்யணும், வேற ஒரு நபருக்கு போக வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி எல்லாம் செய்யறது இல்லை இல்லைங்களா? ஸ்தோத்திரம். அதெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். பசி உள்ளவனுக்கு நம்ம ஆகாரத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ ஒரு விதவையை சந்திக்கலாம். ஏதோ அந்த உபவாசம் இருக்கும் நாளிலே அந்த அந்த செலவுகளை வேற ஒரு ஏழைக்கோ ஒரு அனாதைக்கோ ஒரு திக்கற்ற பிள்ளைக்கோ செய்யும் பொழுது அந்த உபவாசம் அங்கீகரிக்கப்படும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்தது, அப்பொழுது விடிய கால வெளுப்பை போல உன்னுடைய வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படியான ஒரு உபவாசத்தை, ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் பொழுது, அல்லேலூயா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, விடியகால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று சொல்லுகிறார். அதே நம்ம எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் விரும்புறோம். அநேகருடைய இருதயத்திலே அப்படிதான், மனிதனுக்கு அப்படிதான் எண்ணம் இருக்கும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ நிறைய ஜெபம் பண்ற, நிறைய உபவாசிக்கிற, ஆனா நான் விரும்புகிற மாதிரி நீ எடுத்தியனா செஞ்சியனா, கர்த்தர் சொல்றாரு, பாத்தீங்கன்னா சூரியன் உதிச்சு வரும்போது அப்படியே ஒரு வெளிச்சம், ஐயோ என் வாழ்க்கை இப்படி இருளாவே இருக்குது, ஆண்டவரை தேடிக்கிட்டு நான் இப்படியே இருக்கிறேனே அப்படின்னு பலர் சொல்வதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. இவ்வளோ உபவாசிக்கிறேன், இவ்வளோ ஜெபிக்கிறேன், சோத்திரம், அப்புறம் யார் குடும்பத்துல என்ன சொல்றது யோசிச்சுட்டு இருக்கிறது. அல்லேலூயா. யாரை என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காது. ஸ்தோத்திரம். கர்த்தர் அதெல்லாம் வெறுக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது, காலையிலே அந்த சூரியன் உதிச்சு வரும் பொழுது இருள் என்ன செய்யும்? அப்படியே விலகி விடும். அல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பளிச்சுன்னு அந்த வெளிச்சம் வரும். அதே போல உன்னுடைய இருளெல்லாம் விலகி உன் வாழ்க்கை ஒரு வெளிச்சமா மாறும்னு ஆண்டவர் சொல்றார். ஸ்தோத்திரம். உன்னுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில துளிர்த்து என்ன சீக்கிரத்திலே துளிர்க்குமாமா. இந்த வார்த்தையை நம்ம பிடிச்சுக்கணும். பிடிச்சு செஞ்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஏன் ஆண்டவரே வாழ்க்கை துளிர் விட மாட்டேங்குது, ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருளாவே இருக்குது, ஏன் இப்படி ஒரு கட்டப்பட்ட நிலைமையில கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட. நம்ம செய்யாம எதுவுமே வந்து கேட்க முடியாது. இப்ப பாருங்க, எசேக்கியேலுக்கு ஆண்டவர் தீர்க்கதரிசி அனுப்பி நீ சாக போற அப்படின்னு சொல்றாரு. சாக போற அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் சுவர் பக்கம் திரும்பி அழுகுறான். ராஜா அழுகிறத மக்கள் பாத்திரக்கூடாது, பக்கத்துல இருக்கிற எவனும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி சுவர் பக்கமாக திரும்பி அவன் அழுகிறான். தீர்க்கதரிசி சொல்லிட்டு அரண்மனையினுடைய பெரிய கேட்டு தாண்டறதுக்குள்ளார கர்த்தர் மீண்டும் என்ன செய்யறாரு? தீர்க்கதரிசியை அனுப்பி பேச வைக்கிறார். மீண்டும் பேசுறான். நான் எப்படி ஜெபிக்கிறேன்? ஆண்டவரே உண்மையும் உத்தமமாய் நடந்தேனே, ஏன் இவ்வளவு சீக்கிரம் எடுக்கிறீங்கன்னு அவனால கேட்க முடியுது. அல்லேலூயா. அதே போல கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் செய்து சரியாக இருக்கும் பொழுது இந்த வார்த்தையின்படி அந்த 1ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் நம்ம சரியா கரெக்டா நடந்தோம் என்றால் நம்முடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? துளிர்க்க செய்வார். அல்லேலூயா. சுக வாழ்வு எத்தனை பேருக்கு இருக்கணும்? ஊழியக்காரருடைய, குறிப்பா வேதத்துல ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது, ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற தேவன். ஊழியக்காரங்க நல்லா இருக்கணும், சுகத்தோட இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார் என்று வேத வசனத்துல இருக்கிறதா இல்லையா? நம்மளாம் நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படணும்னு ஆண்டவர் நினைக்கிறது இல்லை. அல்லேலூயா. பாருங்க, வேதத்துல தீர்க்கதரிசியாகிய எலியா அவனுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஊரே பஞ்சனாலும் அவனுக்கு இறைச்சாப்பமும் கொடுக்கிறார். கொடுக்கிறாரா இல்லையா? சொல்லுங்க.
ம்.
நாடே பஞ்சம், நாடே பஞ்சம்.
ம்.
ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசிக்கு, தம்முடைய ஊழியக்காரனுக்கு காக்கா மூலமா, காகங்கள் மூலமா என்ன செய்யறாரு? இறைச்சதையும் அப்பத்தையும் அனுப்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லேலூயா. ஆமென்.
ஸ்தோத்திரம். ஒரு புத்தகத்துல நான் விதமாக வாசித்தேன். கம்போடியா தேசத்திலே சாம் ஜெபத்துரை அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் அவர்களுக்கு கறி குழம்பு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ரொம்ப கடினமான ஒரு ஏரியாவில அவர்கள் ஊழியம் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள், ஜெபித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த வேளையில பையன் ஆசைப்பட்டு கேட்டான், அப்பா கறி குழம்பு எதாவது கிடைக்காத அப்படின்னு. அந்த வேளையில பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு வாசல்ல அப்படியே ஒரு அணிலு கறி புதிய இந்த ஆம்பளுக்கு செடி இருக்குல்ல, கொட்டமுத்து செடி, அந்த இலையில கட்டி அப்படியே இழுத்துட்டு வருது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட ஆண்டவர் ஊழியக்காரங்களுடைய சுகத்தை விரும்புகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அடுத்து நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சரி, வசனத்துக்கு நேராக போவோம். சுகவாழ்வு சீக்கிரத்திலே துடித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது கர்த்தர் வந்து முன்னாலே பின்னாலே எல்லாம் பாதுகாத்து கொண்டிருப்பார் ஊழியக்காரங்களை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அடுத்தது, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். அப்ப பல நேரங்களில் நமக்கு மறு உத்தரவெல்லாம் வராம இருக்குது. அப்ப நம்ம கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னா நம்ம எடுத்துக்கணும்.
அல்லேலூயா. அப்ப நம்ம என்னெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும்? வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து நம்மிடத்திலே காணப்படுகிறதான குறை குற்றங்களை சரி செய்து கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு என்ன செய்யணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். அல்லேலூயா. நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
Hallelujah.
முகத்தடியும் விரல் நீட்டுதலையும் வாசிங்க, நிபற் சொல்லையும் நீ உன் நடுவில் இருந்து அகற்றி பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல ஆகும்.
அகற்றி பசியுள்ளவனுக்கு உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல ஆகும்.
அல்லேலூயா.
Hallelujah.
அந்தகாரம் இப்படி எல்லாம் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி நம்ம ஜெபிக்கணும். சோதர, நம்ம வெளிச்சமா இருந்தாதான் பிறருக்கு என்ன செய்ய முடியும்? இருளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நாம் வெளிச்சத்தை கொடுக்க முடியும். நீங்கள் உலகத்துக்கு எப்படி இருக்கிறீர்கள்? வெளிச்சமா இருக்கிறீர்கள் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நம்மளே இருளில் இருந்தா மற்றவனுக்கு எப்படி வெளிச்சம் கொடுக்க முடியும்? நம்ம சந்தோஷமா இருந்தாதான் பிறருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். நாம் சமாதானமா இருந்தாதான் பிறருக்கு சமாதானத்தை என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். அல்லேலூயா. அருமையானவர்களே, ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதமான இந்த வார்த்தைகள் வைத்திருக்கிறார். அந்தகாரம் மத்தியானத்தை போல ஆக்கும். அடுத்தது 11வது வசனத்துல கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி, நித்தமும் நடத்துவார்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
அல்லேலூயா. அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. மகா வறட்சியான காலங்களில் பாருங்க, மகா வறட்சி.
வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை
பல நேரங்கள் ஐயோ வேலை வெட்டிகள்லாம் குறைந்துட்டு வருகிறது, அப்படியெல்லாம் பல நேரங்கள் நம்ம யோசி, ஐயோ நம்ம பிள்ளைங்க காலங்களில் என்ன ஆக போறோமோ அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கலாம். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் என்ன சொல்றார்? மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை ஆண்டவர் திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நினமுள்ளதாக்குவார்.
வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி எலும்புகளை நினமுள்ளதாக்குவார்.
அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்து ஆண்டவர் சொல்றார், நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல இருக்கிறதான மீறுதல்கள், பாவங்கள், கர்த்தரை தேடுகிற விஷயத்தில் இருக்கக்கூடியதான குறைபாடுகள், அதையெல்லாம் வேதவசனத்தின் அடிப்படையிலே நாம் சரி செய்து கொண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் சொல்வார், உனக்கு நான் மறு உத்தரவு என்ன செய்வேன், கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
Amen.
அல்லேலூயா. அதே போல எஸ்றா 8ஆம் அதிகாரத்துல 21, 22, 23 சீக்கிரமா வாசிப்போம். நான் 5 நிமிடத்துல ஸ்தோத்திரம் முடிக்க போகிறோம்.
8.
எஸ்றா 8, 21, 22, 23.
அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும்
தேவனுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்துகிறதற்கும்,
எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும்
எங்களுக்காக எங்கள் பிள்ளைகளுக்காகவும் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறி.
நான் அங்கே அந்த அகாவா நதியண்டையிலே உபவாசத்தை கூறினேன்.
இந்த வார்த்தை பாருங்களேன். இந்த நாளில கூட அருமையான நெல்சன் பிரதர் தொழில் அதிபர் அவர் வந்திருந்தார். அவரை குறித்து பாஸ்டர் ஐயா சொல்லும் பொழுது என்ன ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டமா, உடனே குடும்பத்தோடு கூட வீட்டிலே அவர்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவார்களாம். அவங்களுக்கு இருக்கிற அந்த தொழில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நிச்சயமா இங்கெல்லாம் அப்படி வரணும்னு அவசியமே கிடையாது. அல்லேலூயா. ஆனால் அந்த உபவாசம் ஜெபம் ஆண்டவரோடு இருக்கிறதன் மூலமாக அவர்கள் பெற்ற அந்த நன்மைக்கு, அற்புதங்களுக்கு, வளர்ச்சிக்கு அவர்கள் தேவனுக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்ற அந்த வாஞ்சையோடு அவர்கள் செயல்படுகிறதை காண முடிகிறது. அல்லேலூயா. அப்ப குடும்பமாக இன்னைக்கு பல நேரங்கள்ல அப்பா மாத்திரம் உபவாசிப்பாரு, இல்லாட்டி அம்மா மாத்திரம் உபவாசிப்பாங்க, பிள்ளைங்க உபவாசிக்கவே மாட்டாங்க. குடும்பத்தோட சேர்ந்து உபவாசிக்கும் போது பெரிய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு இருக்கிறது. சத்துரு அந்த குடும்பத்துக்குள்ள என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாது. எங்க பிள்ளைகளே மாசத்துல ஒரு நாள் உபவாசம் போட்டுறோம். அல்லேலூயா. 2 மணி வரைக்கும் உபவாசம் தான் மாசத்துல ஒரு நாள், சில நேரங்கள்ல மாசத்துல 2 வாரமும் இருக்கும். அதனால இப்ப இருந்தே நாம் அவர்களுக்கு பழகி அந்த காரியங்களை தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காகவும் பொருட்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் நான் என்ன செஞ்சேன், எஸ்ரா சொல்றார், தேவ மனிதன் அந்த அகவா நதி அண்டையில உபவாசத்தை சொல்றார். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை பாருங்க.
வழியிலே சத்துருவை விலக்கி
வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு
எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதென்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம்.
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம்.
எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார்.
அல்லேலூயா. ஸ்தோத்திர. தேவனிடத்திலே தேடினோம். பாருங்க, அழகா அதெல்லாம் எழுதி வச்சிருக்காரு வேதத்துல. ஸ்தோத்திரம். நம்மளும் அதே மாதிரி ஊழியர்களாகிய நாமும் நம்முடைய குடும்பமும் சபையை சார்ந்த விசுவாசிகள் எல்லாரும் இப்படி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய பெரிதான பாதுகாப்பு உண்டாகிறது. சத்துருவை விலக்குகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
சத்துருவை விலக்குகிறார். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதை ராஜாக்கள் கூட அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆண்டவர் அங்கே சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது, தேவன் என்ன செய்தாரா, அந்த உபவாச ஜெபத்தை கேட்டருளினார். அல்லேலூயா. மீண்டும் அந்த வார்த்தையை வாசிங்க, 23.
Hallelujah.
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம்.
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி தேவனிடத்திலே தேடினோம், விண்ணப்பத்தை கேட்டருளினார்.
எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார்.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா. அப்போ அந்த உபவாசத்துக்கு எஸ்ராவினுடைய அந்த உபவாசத்துக்கு ஜனங்கள் செவி கொடுத்தார்கள். எல்லாரும் செவி கொடுத்தபடினால தேவனை தேடினார்கள், ஜெபித்தார்கள், கர்த்தர் அதை கேட்டருளினார். அதே போல நம்முடைய உபவாச ஜெபத்தையும் கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். அல்லேலூயா.
Amen.
நம்முடைய விண்ணப்பங்களை கேட்பார். உபவாசித்த இந்த நாளிலே நாம் ஜெபித்த எல்லா ஜெபத்திற்கும் கர்த்தர் நிச்சயமாக ஊழியத்திலே என்ன செய்வார், அவர் செயல்படுத்துவார், அந்த அதிசயங்களை காண பண்ணுவார். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல 16, 17, 18 ஆண்டவர் சொல்றாரு. சீக்கிரமா வாசிப்போம். மத்தேயு 6 16, 17, 18.
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாய்
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாயிராதீர்கள்.
அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள்.
மனுஷர் காணும் பொருட்டாக முகங்களை என்ன செய்கிறார்கள்? வாட பண்ணுகிறார்கள்.
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று
அப்படி அவர்கள் இந்த உலகத்துக்கு நாங்க உபவாசம் சொல்லி எல்லாம் முகவாடலாம்.
முடிச்சிட்டாங்க.
இப்ப நமக்கெல்லாம் தன்னால வாடிடாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆனா சில பேர் என்ன செய்வார்கள் என்றால் வாடி காமிப்பார்கள், ஐயோ நான் உபவாசம் அப்படின்னு என்று அவர்கள் எல்லாருக்கும் அதை வெளிப்படுத்தி கொண்டு நடப்பார்கள். ஆண்டவர் சொல்றாரு, அது அவங்களுக்கு பலன் கிடைச்சிருச்சுப்பா. அவங்க வாயில இப்படி எல்லாம் சொல்லி இப்படி எல்லாம் ஆக்ஷன் போட்டதுனால என்னாச்சு? பலனை அடைந்து, ஆமா, அதனால பலன் மேல இருந்து வராது, அங்கேயே கிடைச்சிருச்சு.
தீர்ந்தார்கள்.
அடுத்தது, நீயோ, ஆண்டவர் சொல்ற, நம்மளை பார்த்து சொல்றார், நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற
நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக, உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி முகத்தை கழுவு.
பிதா காணப்படும்படியாக தலைக்கு எண்ணெய் பூசி முகத்தை கழுவு.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
சின்ன வயசுல எங்க அம்மா உபவாசம் சொல்லவே மாட்டாங்க. பல போராட்டங்கள் குடும்பத்துல வரும் பொழுது, என்ன சாப்பிடாம இருக்கீங்க, தானே அப்ப சாப்பிட்டேன் அப்ப சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா இல்லையே, பார்க்கலையே, அப்படியே 3 நாளெல்லாம் உபவாசித்து அவங்க நான் சின்ன வயசுல பல போராட்டங்கள் பல பிரச்சனைகளை அவங்க எடுப்பது அப்புறம் தான் நான் அறிஞ்சுக்கிட்டேன். சொல்லவே மாட்டாங்க, யார்கிட்டையும் சொல்லவே இல்லையே, சாப்பிட்டது பார்க்கலையே அப்படியெல்லாம் நான் கேட்பேன். என்னால சாப்பிட்டேன்னு சொல்லிடுவாங்க, வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய ஜெபம் தான் கர்த்தர் நம்ம எல்லாம் காப்பாற்றி இந்த நாளை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா,
பலவிதமான போராட்டங்கள், குடும்பங்களை சிதறடிக்கப்படுகிற சூழ்நிலையில இருந்தபோது தாயினுடைய உபவாச ஜெபம் குடும்பத்தை காப்பாற்றினது. அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா,
ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, நீ உபவாசிக்கும் போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி என்ன செய் பண்ணு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். முதலாவது நம்ம அந்த ஏசாயாவுல நம்ம பார்த்தோம் எப்படி உபவாசிக்கணும், எந்த உபவாசத்தை தேவன் விரும்புகிறோம். பட்னியோடு இருப்பது தேவனுக்கு என்ன இல்லை, பிரியம் இல்லை. இந்த நாட்களிலே நாம் உபவாசிக்கும் நாளிலே அந்த ஆகாரத்தை பிறருக்கு கொடுத்து என்ன செய்யணும்? அதை நாம் அதை அந்த காரியங்களை செய்யும் பொழுது, இன்னும் நிறைய நன்மைகளை செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை வெளிச்சத்தை போல மாற்றுவார், துளிர் விட பண்ணுவார், வற்றாத நீரேற்றை போல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அதுல நிச்சயமா வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. அடுத்த எஸ்ராவில இருந்து நம்ம பார்த்தோம், குடும்பத்துக்காக பொருட்கள் ஜனங்க எல்லாரும் கூடி ஊழியக்காரருடைய வார்த்தை கேட்டு சபையில அப்படிப்பட்ட உபவாச ஜெபங்கள் எல்லாரும் வர வச்சு மாசத்துல ஒரு நாளாவது கட்டாய உபவாசம் சொல்லி சபைகள் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா,
குடும்பம் அப்ப எல்லாரையும் தேவன் பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார், சத்துருவை விலக்குவார். நிறைய பேர் வீட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு சபைக்கு உபவாசத்துக்கு வர மாட்டாங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையோ ஒரு விடுதலையோ இருள் விலகாம இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா,
சோ நீங்க எஸ்ரா என்ன செய்றார்? சபையாருக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவிக்கும் பொழுது அந்த நதி அண்டையில ஆலயம் கூட கிடையாது. ஜனங்கள் அங்கே கீழ்ப்படிந்து அவர்கள் அந்த உபவாசத்தை எடுக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லி ஏசப்பா நமக்கு என்ன செய்யறாரு? ஊருக்கே உபவாசம் உபவாசம்னு காட்டாத, முகவாடி காட்டாத, தலைமுடி வச்சு போட்டு நடக்காத, எப்பொழுதும் போல என்ன செய், குளித்து தலைக்கு எண்ணெய் பூசி, ஸ்தோத்திரம், நல்லா இருந்து கர்த்தர் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, வெளியரங்கமாக பலன் அளிப்பார் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. அதனால கர்த்தருக்கு பிரியமான உபவாசங்கள் இருப்போம். உபவாசம் பண்ணுவதில் ஆண்டவர் சொல்வது போல அதிலே நாம் தேவனுக்கு பிடிக்காத ஜெபங்களையும் உபவாசங்களையும் செய்யக்கூடாது என்பதை தேவன் நமக்கு அந்த ஏசாயா 58ஆம் அதிகாரத்தின் மூலமாக தேவன் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen. Thank you.